Hi friends, welcome to my exam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா, ஸோ எஸ்எஸ்சிலேருந்து ஜூனியர் இன்ஜினியரிங் போஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து யாரானா எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ நிறைய பேர் அப்ளை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இது அப்ளிகேஷன் ஸ்டார்ட் வந்து ஃபெப்ரவரி ஒன்றுலேருந்து ஃபெப்ரவரி இருபத்தஞ்சி. ஸோ ஃபெப்ரவரி இருபத்தஞ்சுக்குள்ளே யாரும் அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ டிகிரி அல்லது டிப்ளமோவில் சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் இதை படித்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த இதை அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதை பற்றின முழு விவர வீடியோ, ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது, யாருன்னா அப்ளை பண்ணலாம், என்ன மற்ற ஏஜ் என்ன, அது என்ன, சம்பளம் என்ன, எல்லா விவரமும் சேர்ந்த ஒரு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ இது வரைக்கும் தெரியாதவங்க அதை பார்த்து நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிற பட்சத்தில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் டேட்டு ஃபெப்ரவரி இருபத்தஞ்சி. ஸோ இப்போ இதுக்கு எந்த வீடியோ அப்படின்னா, ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, என்ன ஒவ்வொரு கேட்டகரியாக போஸ்ட் கொடுத்துருந்தாங்க, ஆனால் எவ்வளவு காலி பணியிடம் அப்படின்னு கொடுக்கல. ஸோ இப்போ அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க டென்டேட்டிவாக. ஸோ அதை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதை பண்ணுறது மூலமாக எப்போ நம்ம வீடியோ போட்டாலும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்துடும். கட்டாயம் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்லா டீட்டெயிலுமே S S C dot N I C dot in இந்த வெப்சைட்டில் தான் போட்டு விட்றாங்க. ஸோ எதுவும் அப்டேட்டுக்கு நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. ஏதாவது புதுசு புதுசாக அப்டேட் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ அதில் ஒரு புதுசாக ஃபெப்ரவரி பதினஞ்சாம் தேதி ஒரு அப்டேட் விட்டுருக்காங்க. ஸோ என்னென்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன எவ்வளோ வேகன்சின்னு. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் மொத்தம் ஆயிரத்தி அறநூற்றி ஒரு காலி பணியிடம் கொடுத்துருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேலே சிவில் தான் இருக்குது. ஸோ சிவில் படித்தவங்களுக்கு வந்து ஒரு ஒரு எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் சிவில் படித்தவங்களுக்கு ரொம்ப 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 நல்ல வாய்ப்பு. ஸோ மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கலுக்கு குறைஞ்ச வேகன்சியே இருக்குது. அதில் இந்த பதினோராவது வேகன்சி இது போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து ஃபிசிக்கல் தேவைப்படும். ஸோ இதையும் நம்ம அந்த வீடியோ சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ என்ன பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு தான் அதிகப்படியான வேகன்சி கொடுத்துருக்காங்க, எழுநூற்றி அறுபத்தேழு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வேகன்சி ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எவ்வளோ வேகன்சி, எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க அப்ளை பண்ணுறவங்க. அப்ளை பண்ணாதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிற பட்சத்தில் அப்ளை பண்ணிக்கோங்க. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது லிங்க். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.